எப்படி மேடம் எங்கள் கடனெல்லாம் அடைக்கிறது? நாங்களும் நீங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை விளக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டோம். சிம்பிளாக கடன் அடையணும் மேடம், எனக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள். நேராக என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை கடையில் போய் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. புது பாக்கெட்டு, ஓகேவா? காசு கொடுத்து கல்லுப்பு வாங்கிக்கோங்க. மறக்காமல் கடைக்காரன்ட்ட சில்லறை வாங்கிட்டு வாங்க. தட்டு கிழக்கு பார்த்திருக்க வேண்டும், நீங்கள் அமர்வது வடக்கு பார்த்திருக்க வேண்டும். ஏன் வடக்கு தான் குபேர மூலை. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தட்டில் வந்து நிறைய தட்டு நிறைய கல்லுப்பு போட்டு விரவி வச்சுக்கோங்க. இந்த விரலால் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடனை அந்த உப்பு மேலே எழுதுங்க. மிச்சம் வாங்கிட்டு வந்தீங்களா அந்த காயின், அந்த காயினையும் அதையே சுற்றி வச்சுட்டு அதுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காயின் எடுத்து ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு சேமிக்கணும். கரெக்டாக அந்த உப்பு எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு விரலி மஞ்சள் எடுத்து இப்படி குத்தி வச்சுட்டு அந்த குடுவையை அப்படியே வேண்டிக்கிட்டு, அம்மா மகாலட்சுமி தாயே நீ தான் அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லுங்க. 11 நாள் எப்படி உப்பு கரையுதோ, எப்படி அதில் எழுதப்பட்ட கடன் எல்லாம் கரையுதோ, அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அன்னையின் அருளால் கண்டிப்பாக கரைந்து போவதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். உலகெங்கும் உள்ள Astro Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya Karthik. ஒவ்வொரு எபிசோட்லேயும் சின்ன சின்னதாக வாழ்க்கை பரிகாரங்கள்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிம்பிள் அண்ட் எளிமையான ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்ட ஒரு ரிக்வஸ்ட், எப்படி மேடம் எங்கள் கடனெல்லாம் அடைக்கிறது? நாங்களும் நீங்கள் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை விளக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டோம், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் மேடம் செவ்வாய்க்கிழமை விளக்கெல்லாம் போட்டோம், ஆனால் ஒரு பாதி அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பக்கம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது மேடம், என்ன மேடம் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் படி ரீசெட் ஆக போகுது, அதை தனியாக வச்சுருவோம். சிம்பிளாக கடன் அடையணும் மேடம், எனக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நேராக என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை கடையில் போய் கல் உப்பு வாங்கிக்கோங்க. புது பாக்கெட்டு, ஓகேவா? காசு கொடுத்து கல்லுப்பு வாங்கிக்கோங்க. மறக்காமல் கடைக்காரன்ட்ட சில்லறை வாங்கிட்டு வாங்க, அது பயன்படும், நான் சொல்கிறேன். சில்லறையை வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு 20 ரூபா கொடுத்து, இந்த ஜிபே பண்ணுறதெல்லாம் வேணாம், ஓகே? இது கம்பல்சரி என்ன காயின் வேணும். அதனால் கடைக்காரர்கிட்ட ஒரு 20 ரூபா நோட்டு எங்கே தேடி கண்டுபிடிவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ போய் கொடுத்து, மேக்ஸிமம் பிராண்டட் உப்பெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். டயோடிஸ்ட்டு அதெல்லாம் வேணாம். மகாலட்சுமியே பாவம், அவளுக்கு நம்ம சென்டெல்லாம் அடிக்க வேணாம், சரியா? நார்மலாக அண்ணாச்சி கடையில் போயிட்டு கல்லுப்பு வாங்குங்க. பிளிங்கிட்டில் வாங்கி போங்களோ இல்லை ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கி போங்களோ எப்படியோ வாங்கிக்கோங்க. எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஊரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கிச்சனில் ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அது எவர் சில்வர் தாம்பாளமாக இருந்தால் இன்னும் நல்லது. இல்லை அதெல்லாம் சாமிக்கு வைக்க முடியாது மேடம், சாமிக்குன்னு ஒரு தட்டு இல்லை, நாங்கள் புழங்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் வேணாம். இந்த சாப்பிட்ற தட்டு இருக்கும்ல, பாக்கு மர தட்டு இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கோங்க. பாக்கு மட்டை தட்டு. இல்லை உங்கள் வீட்டில் எங்ககிட்ட தாம்பலம் இருக்குது மேடம், பித்தளை தாம்பாளம் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லையா எவ்வளோ ஆகிட போகுது, போய் ஒரு பெரிய தட்டு ஒன்று எவர் சில்வர் தட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களுக்குமே இது யூஸ் ஆகும். நான் நிறைய பணம் பூஜைக்கெலாம் இதை சொல்லுவேன். அப்போ நம்ம இந்த தட்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ எப்படியாவது என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு எவர் சில்வர் தட்டு புதுசாகவும் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கிக்க போகிறோம். கடன் அடையணும்ல, கொஞ்சமாக நம்ம வந்து இது பண்ணுவோம். அப்போ வாங்கிட்டு வந்துட்டு முதல்ல அந்த தட்டில் உங்கள் உப்பு ஃபுல்லாக பரப்பி வச்சுருங்க. தட்டு வாங்க போவீங்கள்ல, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மண் சொம்பு வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய விளக்கு வாங்கிக்கோங்க, மண் விளக்கு. என்கிட்ட சொம்பு வாங்கிட்டீங்கன்னா இன்னுமே பெட்டர் தான் எனக்கு தெரிஞ்சு. விளக்கெல்லாம் வாங்க வேணாம், பெரிய மண் சொம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. கடன் பெருசாக இருக்குன்னா பெரிய மண் சொம்பு, சின்ன கடன் தான் ஒரு 10 கோடி தான் கடன்னா சின்ன விளக்கு வாங்கிக்கலாம், சின்ன மண் சொம்பு வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ மண்ணில் ஆனால் ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க, ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கிளியர்? எப்போ வாங்கணும்? கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தான் வாங்கணும். ஓகேவா? டன். வாங்கிட்டு வந்துடுறீங்க. மத்தியானம் அந்த 1 to 2 ஒரு டைம் இருக்கும், குளிகை நேரம். அடிக்கடி சொல்லுவேன், எப்போ பண்ணாலும் அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் அந்த டைம். கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னா, அப்போது நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா அண்ணன்மார்களே உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு போயிடுங்க, அவங்க பண்ணிடுவாங்க. அக்கா நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்கன்னா பிரச்சனையே இல்லை, நம்ம ராஜாங்கம் தான் எல்லாத்தையும் துரத்தி விட்டு சீரியல்லாம் பார்க்காம அந்த டயத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தட்டில் வந்து நிறைய தட்டு நிறைய கல்லுப்பு போட்டு விரவி வச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த ஆள்காட்டி விரலில் இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலில் இந்த இடத்துல ஒரு இந்த கட்டை விரலால் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு ஓம் ஸ்ரீம் ஓம், என்னது? ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம், இதை சொல்லிட்டு இந்த விரலால் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடனை அந்த உப்பு மேலே எழுதுங்க. 1 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா 1 லட்சம் அப்படின்னு எழுதுங்க. 1 கோடி ரூபா கடன் இருக்கா 1 கோடின்னு எழுதுங்க. சும்மா 10,000 20,000 தான் கடன் இருக்கா 10,000 அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதை தட்டு உப்பையும் மேலே உங்கள் கையை வச்சுக்கோங்க. நான் எழுதின இந்த நேரத்திலிருந்து என்னுடைய எல்லா கடனும் அடைவதற்கான வழியை காட்டு என் குலதெய்வமே. இதை ஒரு தடவை சொல்லிக்கோங்க. இல்லை உங்களுக்கு முருகனை பிடிக்குமா முருகன்கிட்ட சொல்லுங்கள். குலதெய்வத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முருகன்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு அம்பாள் பிடிக்குமா குலதெய்வத்தை சொல்லிட்டு அம்பாள்கிட்ட சொல்லுங்கள். சூப்பர்வைசரை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கெல்லாம் பிடிச்சிக்குவோம். அதனால அந்த வேலையை பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு எழுதிட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினச்சி அதுக்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அது பக்கத்தில் கீழே இன்னொரு மண் விளக்கால் சகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. ஒரே ஒரு விளக்கு தான், சரியா? ஒரே ஒரு விளக்கு சகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி இழுத்துங்க. தட்டு கிழக்கு பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் அமர்வது வடக்கு பார்த்திருக்க வேண்டும். ஏன்? வடக்கு தான் குபேர மூலை. காசு வரணும்ல, காசு வந்தால் தானே கடன் அடையும். அப்போ நம்ம எங்கே உட்காரணும்? வடக்கு பார்த்து உட்காரணும். தட்டு கிழக்க பார்த்து இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை ரூமில் தான் பண்ணணும், இல்லை நான் செல்ஃபில் தான் பூஜை ரூம் வச்சுருக்கேன், அப்படி எப்படி இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து தட்டு கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும், நீங்கள் வடக்கு பார்த்து இருக்க வேண்டும், எரிகிற விளக்கு கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். இதுதான் வந்து ரூல்ஸ். இதை வச்சுட்டு ஒரு நிமிஷம் உங்கள் கையில் ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு இதை வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் ஒரே ஒரு கிராம்பு இதை கைக்குள்ளே இப்படி போட்டு இப்படி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கடன் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த கடன்லாம் சீக்கிரம் அடையணும்னு நினைக்கிறோம், அதெல்லாம் உங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அப்படியே அந்த ஏலக்காவையும் கிராம்பையும் நசுக்கி ஓரத்தில் போட்டுருங்க. இன்னொரு குட்டி தட்டில் போட்டுருங்க. ஓகேவா? இந்த உப்பு வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த உப்பெல்லாம் அப்படியே சேருங்க. சேர்த்து நான் சொன்ன மாதிரி அந்த மண் குடுவையில் அந்த உப்பை போட்டுருங்க. போட்டுட்டு விரலி மஞ்சள், ஒரு விரலி மஞ்சள் இப்படி மேலே செங்குத்தாக தெரிகிற மாதிரி அதுக்குள்ளே குத்தி வச்சிருங்க. குத்தி ஒரு 11 நாள் உங்களுடைய பூஜை அறையில் அந்த உப்பு அப்படியே இருக்கட்டும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ ரொம்ப கடன் அடையணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஒரு வீடு விற்கணும்னு சொல்லிட்டு அடிமாடு விலையில கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் எல்லாம் நல்ல விலைக்கு விற்று உங்களுக்கு கரெக்டான ஒரு பண வரவு வந்து அதன் மூலமாக கடன் அடைஞ்சிருவீங்க. கடன் அடையிறதுக்கு நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. அதில் வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ண இந்த விஷயம் சரி பண்ணி கொடுக்கும். நான் சொல்றது புரிஞ்சிருச்சுல்ல? கடன் அடையணும்னா காசு வேணும்ல, காசு வர்றதுக்கு ஏதாவது வழியா அவ காட்டுவா. அப்போ காசு வர்றதுக்கு வழி காட்டும் போது நம்ம அதை புடிச்சுக்கணும். எப்பயுமே நம்ம உழைக்காம உட்காந்து வரும் கடவுள் கொடுப்பாங்க, கடவுள்லாம் கொடுக்க மாட்டோம். கடவுள் வாய்ப்புகளை கொடுப்பார், நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லை. அப்ப நீங்க பண்ண இந்த எளிமையான பரிகாரம் உங்களை கடன் அடைவதற்கான வாய்ப்புகளையும் அதற்கான முகாந்திரங்களையும் உங்களுக்கு காட்டும். நீங்க என்ன பண்ண போறீங்க அப்போ? கரெக்டா அந்த உப்பு எடுத்து வச்சுட்டு அதுல ஒரு விரலி மஞ்சள் எடுத்து இப்படி குத்தி வச்சுட்டு அந்த குடுவையை அப்படியே வேண்டிக்கிட்டு, அம்மா சீக்கிரம் என்னுடைய கடன்லாம் அடைஞ்சிடணும், மகாலட்சுமி தாயே நீ தான் அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லுங்க. 11 நாள் உங்களுடைய பூஜை அறையில் அந்த குடுவையில் இருக்கக்கூடிய உப்பு மகாலட்சுமி பக்கத்துல அப்படியே இருக்கட்டும். முடியும்னா தனம் அதுக்கு ஒரு விளக்கை ஏத்துங்க. முடியலன்னா எப்பயும் ஏத்துற விளக்கு மாதிரி அது பேசாம ஏற்றிட்டு அது ஒரு ஓரத்துல அது பேசாம இருக்கட்டும். 11 நாளைக்கு அப்புறம் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்துல நல்ல தண்ணி எடுத்து அதில் இத்தினூண்டு மஞ்சளை போட்டு இந்த உப்பை நல்லா உங்கள் கையால் கரைச்சி விட்ருங்க. நீங்கள் எழுதின தொகையும் அதில் போயிடும், உங்களுடைய கடனும் கரைய ஆரம்பிச்சிடும். இதுதான் ப்ரொசீஜர். இது கரைச்சி நீங்கள் தூக்கி அதில் ஊற்றுனதுக்கு அப்புறமா டக்கு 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 டக்குன்னு உங்களுடைய கடன் எல்லாம் நிவர்த்தி ஆவது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நான் என்னுடைய நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி நிறைய சக்ஸஸ் ஆன பரிகாரத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு பெரிய கடன் இருக்கா, தென் 11 நாளைக்கு ஒரு தடவை இதை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட கடன் கண்ணுக்கு தெரியாமல் அடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தடு, நான் சொன்னேன்ல, அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு காசு கொடுத்து மிச்ச காயினை வாங்கிட்டு வாங்க. அந்த உப்புல அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரல இந்த இடத்துல கை வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லிட்டு உங்களுடைய கடன் எவ்வளவோ அதை எழுதிட்டு மிச்சம் வாங்கிட்டு வந்தீங்களா அந்த காயின், அந்த காயினையும் அதிலேயே சுற்றி வச்சுட்டு அதுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காயின் எடுத்து ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு சேமிக்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் அந்த காயின் எட்டாம எட்டாம அந்த காயின் சத்தம் கேட்கணும். கேட்க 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 அம்மா என்ன பண்ணுவா, ஓடி வந்துடுவா. அந்த இடத்துல யாரோ என்னை கூப்பிட்றாங்களே, என்னமோ என்னோட சத்தம் கேட்குதே அப்படின்ட்டு என்ன பண்ணுவா, மகாலட்சுமி உங்கள் வீட்டை தோடி ஓடி வந்துடுவா. ஓடி வந்துட்டா என்ன வேணும் நம்மளுக்கு, ஈஸியாக கடனை அடைச்சிடலாம். சரியா? மிச்ச காயின் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை நீங்கள் வந்து ஜிபே தான் பண்ண போகிறீங்க, இல்லை ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ண போகிறீங்க, காயின்லாம் எதுவும் இல்லாட்டி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது அப்படியே நான் சொன்ன மாதிரி ஒரு மண் குடுவைக்குள் இந்த உப்பை போட்டு அதற்குள் விரலி மஞ்சளை உள்ளே சொருகிட்டு 11 நாள் அப்படியே வச்சுட்டு 11 நாளுக்கு அப்புறம் நல்ல நீரால், சுத்தமான நல்ல நீரால் அந்த உப்பை போட்டு மஞ்சள் பொடியை போட்டு தண்ணியில் இந்த உப்பையும் போட்டு நல்லா கரைச்சி அதை கால் படாத இடத்துல கொண்டு போய் கொட்டிடுங்க. எப்படி உப்பு கரையுதோ, எப்படி அதில் எழுதப்பட்ட கடன் எல்லாம் கரையுதோ, அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அன்னையின் அருளால் கண்டிப்பாக கரைந்து போவதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடக்கிறதுக்கான வழியெல்லாம் அம்பாள் காட்ட ஆரம்பிச்சிருவா. இதை காட்ட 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 அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, அதில் உங்களுக்கு கடனே அடுத்து வாங்க விட மாட்டான். இதுதானே வேணும். கடன் அடையிறது பெரிய விஷயம் இல்லை, திரும்ப கடன் வாங்காமல் நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும்ல. அதுக்கெல்லாம் இந்த வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். வரக்கூடிய எபிசோட்லலாம் இன்னும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கிக்கிறது அப்படின்றத பற்றி நிறைய நான் உங்களுக்கு சொல்கிறேன். இணைந்திருங்கள் Astro Divine ஓடு. கண்டிப்பாக மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்கே வரும். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோ தேவைப்படுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க. அதற்கான வாய்ப்புகளையும் அதற்கான சின்ன சின்ன எளிய பரிகாரங்களும் எப்படி அந்த விஷயத்தை நிவர்த்தி பண்ண முடியும், வீட்டில் இருக்க பொருளை வச்சு அதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ண முடியுன்ற மாதிரியான எளிமையான பரிகாரங்களையும் நான் உங்களோடு தருவதற்கு காத்திருக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். இணைந்திருங்கள் அஸ்ட்ரோ டிவைனோடு.